உந்தன் ஞாபகம் பெண்ணே விஜய் தொலைக்காட்சியில் இசையமைப்பாளர் வித்யாசாகர் அவர்கள் வந்து நிகழ்ச்சி செஞ்சுருந்தார். அப்போதே பாடல் வரிகளுக்கு இசை சேர்ப்பது நிகழ்ச்சி. சூப்பர் சிங்கர் 9 போட்டியோட பெயர். கவிஞர் அருணா அவர்கள் எழுதிய வரி மலைச்சாரல் வீசும்போது உந்தன் ஞாபகம் பெண்ணே. 6 வரிகள் எழுதியிருந்தாங்க. பல்லவிக்கு அப்புறமா சரணம் எழுத சொல்லியிருந்தாங்க இந்த இசை சேர்ப்புக்கு. போட்டி வந்து சரணம் எழுதி பதிவு செஞ்சு அனுப்புங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சி நடக்கலை, எதனாலன்னு தெரியல. இந்த நிகழ்ச்சிக்கு கவிஞர் பாடல் தேடல்னு பேர் வச்சுருந்தாங்க. பல்லவி 6 லைன் கவிஞர் அருணா எழுதியது. சரணம் 12 12 லைனு 24 லைன் 2 சரணமாக நான் எழுதினது. உந்தன் ஞாபகம் பெண்ணே, மலைச்சாரல் வீசும்போது உந்தன் ஞாபகம் பெண்ணே, உன்னை நானும் கண்ட பின்பு இதயம் துளைத்து நின்றேன், கால நேரம் பார்க்க வேண்டாம் காதல் செய்வோம் அன்பே. கவிஞர் அருணா எழுதியது. இதை தொடர்ந்து வர 24 லைன் 2 சரணமாக எழுதியிருக்கேன், நான் எழுதினது. காதல் ரொம்ப தொல்லை எதையும் பார்ப்பதில்லை, உயிரில் உருகும் எங்கோ முகவரி சொல்வதில்லை, காரணம் ஏன் என்று கேள்வி என்னிடம் இல்லை, மயக்கும் கவிதை போல எதுகை மோனை நாமும், குறிலாய் நெடிலாய்த்தானே மலைச்சாரல் மெல்லத் தூறும், காதல் இதயம் நூறும் காலம் அழிந்தே வாழும், காவியம் அல்ல நீயும் கவிதையும் அல்ல நானும், இருவரும் பூக்கள் போல மலரும் மனம்தான் நாளும், உயிரும் நீரும் மழையும் சேர்ந்தே இமயப் பனியாய் வாழும், ஓர் இதயம் ஒன்றில் தானே எழுதிய காதல் நீளும், ஆதாம் ஏவாள் போல இல்லை அன்பே யாரும், உணர்வில் பிறந்த காதல் உயிரில் எழுதியதல்ல, ஆதாம் ஏவாள் போல இல்லை அன்பே யாரும், உணர்வில் பிறந்த காதல் உயிரில் எழுதியதல்ல. தமிழோடு கவிதை பயணம் uyirum meyyum உள்ளவரை. நன்றி.